இறைவன் எங்கே இருக்கிறான் காட்டு அப்படின்னு கேட்டால் அது விதண்டாவாதம். அப்படி கிடையாது. நான் சொல்கிறேன், அதாவது ந குரோத்தோ ந சமாச்சரியம் ந லோபோ ந சுபாமதி பவந்தி கிருத புண்ணியானாம் பக்தானாம் புருஷோத்தமே சான்ஸ்கிரிட்டில். அதே தான் தமிழில் குறள், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம், வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு எந்த இறைவனை நீங்கள் வணங்கணும்னு நினைக்கிறீங்களோ வணங்குங்க, இல்லை வேண்டான்னு நினைக்கிறீங்களா பேசாமல் இருந்துருங்க. வணங்காதவர்களும் நன்றாக இருக்கிறார்கள், வணங்குகிறவர்கள் கஷ்டப்படுகிறவர்களும் இருக்கிறார்கள். மாறியும் சொல்லலாம் இல்லையா? அப்படிங்கும் பொழுது இறை நம்பிக்கை அப்படிங்கிறது நம்முடைய இதயத்தை சாந்தப்படுத்துவது, இதயத்தை ஒரு உற்சாகப்படுத்துவது, நம்முடைய நம்பிக்கை. இது நடக்கும் நிச்சயமாக, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இது நடக்கும் நம்ம நம்புகிறோம் இல்லையா?
ஆமா.
அதுதான் அந்த இடத்துல தேவை.
Okay sir.
இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம்மா.